அந்த ராகுவை சனி கடக்கிறார் இல்லையா? இந்த டைமில் நிறைய இந்த நம்ம ஊரில் ஆட்சி மாற்றம், ஆட்சியாளர்கள் மாற்றம், அமைச்சர்கள் மாற்றம், பெரிய பெரிய அதிகாரிகள் போஸ்டிங் இருக்கிற இடம் தெரியாமல் வெளியே எங்கேயோ வேறு ஊருக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்கும். குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம ஒரு நேயர் கேட்டிருந்தாங்க, மீனராசிக்காரங்க, அதாவது உத்திரட்டாதி, ரேவதி, பூரட்டாதி கடைசி பாதம், நாலாம் பாதம், இந்த மூன்று நட்சத்திரமும் மீனராசிக்குள்ளே வருது இல்லையா? இந்த நட்சத்திரத்தை சார்ந்தவங்க இப்போ வரக்கூடிய ஜென்ம சனியால் என்ன மாதிரி பிரச்சனைகள் பாதிக்க போகுது, அவங்க அதுக்கு எப்படி அவங்கள தங்களை தாங்களே தற்காத்து கொள்கிறது? ஏன்னா இப்போ ஆல்ரெடி விரயசனி போயிட்டுருக்கு. இந்த விரயசனியே கிட்டத்தட்ட 1.75 வருஷமாக போயிட்டுருக்கு. இதுலேயே படாத பாடுபட்டுட்டு இருக்கிறோம். இனி ஜென்ம சனி வேற வந்து வரப்போகுதுன்றாங்க. ரொம்ப பயமாக இருக்குது சார், வாழ்க்கை எதிர்காலத்தை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கவலையாக இருக்குது. ஸோ கொஞ்சம் ஏதாவது அதுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுங்க, ஒரு ஒரு ஊக்கப்படுத்துகிற பதிவாக ஒன்று கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக மக்களுடைய சேவை தானே நம்மளோட முக்கியமான வேலை. அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம அந்த மீனராசி லக்னக்காரங்களுக்கு இந்த வரக்கூடிய ஜென்ம சனியினுடைய பெயர்ச்சி காலம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் செய்யக்கூடாது, என்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்க்கணும் லைஃப்பில், இந்த மாதிரி விஷயங்களை பேசுவோம். அது மாதிரி என்ன மாதிரி விஷயங்கள் வந்து நீங்கள் செஞ்சால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும், ஒரு பொருளாதார சிக்கல் நெருக்கடி கொஞ்சம் குறையும், வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடி குறையும், ஹெல்த்தில் இருக்கக்கூடிய நெருக்கடி குறையும், உறவுகளில் இருக்கக்கூடிய நெருக்கடி குறையும் அப்படின்றத நம்ம வந்து அங்கங்கே ஒரு சுருக்கமாக பார்த்துருவோம். சரியா? ஸோ நான் இது ஒரு ஆய்வு செஞ்சு உங்களுக்கு கொடுக்குறேன். இது எந்த அளவுக்கு வெற்றி அடையுன்றது நேயர்களாகி உங்கள் கையில் தான் இருக்குது. பாருங்கள். இதில் எந்த ஒரு கேள்வி இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முழுமையாக பாருங்கள். உங்களோட ஜாதகத்தை கையில் வச்சுட்டு இந்த பதிவு கேட்கும்போது நான் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக புரியும். இல்லை வந்து ஒருவேளை உங்கள்கிட்ட ஜாதகம் இல்லை அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு உங்கள் கையில் ஜாதகம் இல்லை, ஜாதகம் தெரியாது அப்படின்னா இது கமெண்ட் ஒன்று இருக்குது, அதில் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கோம், நம்ம வெப்சைட்டோட லிங்க். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஜாதகத்தை வந்து நீங்கள் PDF மாதிரி ஃபோனில் வாட்ஸ்அப்லேயோ அல்லது ஃபோன்லேயோ சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது எடுத்து பார்த்துக்கலாம். சரி, இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவு மீனராசி மீன லக்னம் பொருந்தும். ஜென்மசனி என்ன பண்ண போறாருன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். வரக்கூடிய ஜென்மசனி என்னென்ன கஷ்டங்களை கொடுப்பான்னு பார்ப்போம். முதல் விஷயம், சனி தர்மவான் நீதிமான், கரெக்டுங்களா? மீனராசி சனியோட ஆதிக்கத்தில் உள்ள ராசி. என்ன சார் புதுசாக ஏதோ சொல்கிறீங்க, மீனராசி வந்து குருவோட ராசி இல்லை அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஜோதிடத்தில் கொஞ்சம் ஆர்வம் இருந்தால் தெரியும் உங்களுக்கு. குருவோட ராசி தாங்க, ஆனால் நடுநட்சத்திரமாக அந்த ராசியை இயக்கக்கூடிய நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம். சனீஸ்வரன் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி. அதனால இது வந்து சனியால் இயக்கப்படக்கூடிய நட்சத்திரம்ன்றது தான் உண்மை.
அப்போ சனியோட குவாலிட்டிஸ் இவங்ககிட்ட நிறையா இருக்கும். குரு குவாலிட்டிஸ் இருக்கும், சனி குவாலிட்டிஸும் இருக்கும். அதுதான் அங்கே விஷயமே. அப்போ சனியோட குவாலிட்டி என்ன? கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நேர்மையாக இருக்கிறது, அப்பப்போ கொஞ்சம் தற்புகழ்ச்சி பேசுறது, சின்ன சின்ன போட்டி பொறாமை, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருக்கிறது. அமைதியாக கொஞ்சம் ஒரு அளவுக்கு இவங்க கொஞ்சம் அமைதியானவங்க. டக்குன்னு அப்படி ஒன்றும் தாம் தூம்னு இது பண்ணுற ஆட்கள் கிடையாது. அதே மாதிரி பொது மேடைகள், பொது இடங்கள், பொது புகழ்ச்சி இதெல்லாம் இவங்களுக்கு ஓரளவுக்கு மேலே பிடிக்காது. அதாவது கூச்சப்படுறவங்க எப்படி ஒரு கூட்டத்துக்கு நடுவில் வந்து பேசுறதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க, அந்த மாதிரி தான் இவங்களும். அந்த கூட்டம் அப்படின்ற இடம் வந்துச்சுன்னா கொஞ்சம் தயங்கி தான் பேசுவாங்க. இப்போ மீனராசியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள்னா டெய்லி 50 மாணவர்கள் மத்தியில் பேச வேண்டியிருக்குமே சார், இல்லைங்க, அது அவங்களுக்கு தொழில் பழகிடும், புரியுதுங்களா? அதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க கிளாஸ் எடுத்தப்ப எப்படி இருந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். தர்மத்துக்கு பார்ப்பாங்க, தர்ம தானங்கள் செய்யணும்னு நினைப்பாங்க, உண்மைக்கு எப்பயும் மரியாதை கொடுப்பாங்க. இவங்க உண்மையாக இருக்காங்களான்றது வேற, அது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்பப்போ இவங்க கொஞ்சம் உண்மையாகவும் பொய்யும் கலந்து தான் இருப்பாங்க, அது வேற, எல்லா ராசிகளையும் இருக்குது. பட் உண்மையை மதிப்பாங்க. அதாவது எப்படின்னா, டேய் நான் நேர்மையாக இல்லைடா, ஆனால் அவனாவது நேர்மையாக இருக்கான் பாரு, என் வேலை என்னோட நிலைமை நான் என்னால் நேர்மையாக இருக்க முடியல, அவன் நேர்மையாக இருக்கான் பாரு, அவனை மதிக்கணும், அவனுக்கு ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி கேரக்டர், புரியுதுங்களா? ஸோ உண்மை நேர்மை இதெல்லாம் கொஞ்சம் மதிக்கிறவங்க. இதுதான் சனியோட குவாலிட்டி. இதெல்லாம் சனி ரொம்ப முக்கியமாக பார்ப்பாங்க. அதே மாதிரி நியாயமான வழியில சொத்து சேர்க்கணும், உழைச்சி சேர்க்குற காசு தான் உடம்புல சேரும், இந்த மாதிரி ஆட்கள். ஆனால் இவங்க ரொம்ப பயங்கர ஹார்ட் ஒர்க்கரான்னு கேட்டால் கிடையாது. ஒரு 50 கிலோ மூட்டை தூக்கிட்டு நடப்பாங்களான்னு அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. இவங்க எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் ரெகுலராக நேர்மையாக உழைக்கணுன்றதுல இவங்க இதாக இருப்பாங்க. இதெல்லாம் சனியோட குவாலிட்டிஸு. ஸோ இதில் நான் உங்களுக்கு சனி உத்திரட்டாதி நட்சத்திரம் நடு நட்சத்திரமாக வரதுனால உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது மட்டும் கொடுத்தேன். இப்படிப்பட்ட மீனராசி நேயர்கள் ஆல்ரெடி விரயச்சனி ஜனவரி 2023 இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்குங்களா? இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1.75 வருஷம் முடிஞ்சது விரயசனி. இந்த 1.75 வருஷமாக நிறைய மீனராசி லக்னக்காரங்க வாழ்க்கையில் எதிர்பாராத பல திருப்பங்களையும் கஷ்டங்களையும் சந்திச்சிட்டாங்க. நஷ்டம், பொருள் நஷ்டமும் ஆயிருக்கு, உறவு நஷ்டமும் ஆயிருக்கு. உறவுகளும் பிரிஞ்சு போயிடுச்சு, உறவுகள்லையும் கஷ்டங்கள் வந்துருச்சு, உறவுகள் மனசையும் காயப்படுத்தியாச்சு, உங்கள் மனசும் உறவுகளால் காயப்பட்டுருச்சு இல்லைங்களா? இந்த மாதிரி பல குடும்பங்களில் பல கஷ்டங்கள் சிக்கல்கள் மீனராசி லக்னக்காரங்களுக்கு ஏற்பட்டுருச்சு. யாரால? விரய சனியால். அப்படி இருக்கிற சனியை இவ்வளோ செஞ்சுட்டாருன்னா இனி ஜென்ம சனி உங்கள் ராசியிலே தலைமையிலே வந்து உட்கார போறாரு. அப்போ என்ன பண்ண போறாரு? ஒன்றும் பண்ண மாட்டார். என்ன பண்ணுவார் தெரியுமா? எல்லாத்தையும் ஸ்லோவாக்குவார், மந்தமாகும். வேக வேகமாக ஓடிட்டு இருந்தீங்க இல்லையா, கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாகும், கொஞ்சம் ஸ்லோவாகும். 10ஆம் வீட்டுக்கு தன் பார்வை செலுத்துறாரு, தொழிலில் வளர்ச்சி ஸ்லோவாகும். ஏன்னா 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம், 10ஆம் இடம் ஃப்ரீலான்ஸ், சுயமாக வேலை பார்க்குற, அதுவும் ஸ்லோ ஆகும். கொஞ்சம் வருமானம் ஒரு 50,000 60,000 வந்துட்டு இருந்தவங்களுக்கு ஒரு 45 48 இந்த லெவலில் வரும், புரியுதுங்களா?
தசை புக்தி ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா சமாளிப்பீங்க, ஓகே, தப்பு இல்லை. வருமானம் அப்படி இப்படி வந்தாலும் அதில் இதில் எடுத்து போட்டு லைஃப் போயிட்டுருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி கொண்டு போய்ப்பீங்க. தசை புக்தியும் சரியில்லைன்னா தான் இந்த டைமில் அடி வாங்குவீங்க. தொழிலில் கஷ்டம், பணம் பத்தலை, கடன் வாங்க வேண்டியிருக்கு, கடன் வாங்கி அதுக்கு வட்டி கட்ட வேண்டியது இருக்குது, நகையெல்லாம் பேங்க்கில் வைக்க வேண்டியிருக்கு, இந்த மாதிரி பஞ்சாயத்து ஆல்ரெடி அப்படி தான் இருக்குது. ஜென்ம சனி வந்தால் இன்னும் அது கொஞ்சம் இன்னும் ஒரு ஸ்டெப்பு முன்னாடி போகும். இதெல்லாம் வந்து இப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா ஜென்ம சனியோட நெகட்டிவ் சொல்கிறேன். உடனே ஐயோ போச்சு அப்படின்னு நினைக்க வேண்டாம், பின்னாடி தான் பாசிட்டிவ் எல்லாம் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ தொழில் ஸ்லோவாகும், வேலை விஷயத்தில் ஸ்லோவாகும், ப்ரொமோஷன் எதிர்பார்த்த மாதிரி கிடைக்காது, எதிர்பார்த்த இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்காது. சில நேரங்களில் தொழில் மார்க்கமாக பொண்டாட்டி புள்ளையை விட்டு பிரிஞ்சிருக்கிற அமைப்புகள் ஏற்படலாம். சரிங்களா? இந்த மாதிரி சில சூழல்கள்லாம் இந்த ஜென்ம சனியால் தொழிலுக்கு ஏற்படும். சரிங்களா? சிலருக்கு வேலை மாற்றம் ஏற்படும். ஆனால் புதுசாக போன இடத்துலையும் கொஞ்சம் அவ்வளோ சுமூகமான சூழல் இருக்காது. ஸோ வேலைன்றது ஏதோ என்னடா பண்ணுறது, குடும்பத்தை ஓட்டணுன்றதுக்காக செய்கிறேன் அப்படின்ற மாதிரி பிடிக்காமல் செஞ்சுட்டு இருக்கிற சூழலும் இந்த ஜென்ம சனி காலத்தில் ஏற்படும். ஏழாம் பார்வையாக சனி பார்க்குறாருங்க. மனைவியை விட்டு கணவன் பிரிவது, கணவனை விட்டு மனைவி பிரிவது, ஒரே வீட்டில் இருந்தாலும் மூஞ்சி மூஞ்சி பார்த்துக்காம இருக்கிறது, ஒரே படுக்கையில் படுத்திருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் டச் பண்ணாமல் நடுவில் தலைவாணி வச்சுட்டு படுக்கிறது, இந்த மாதிரி சூழல் நிறைய மீனராசி நேயர்களுக்கு ஆல்ரெடி இருக்குது. ஜென்மசனி வரும்போது அது அப்படியே தொடரும். சரிங்களா? ஆனால் ஒரு சின்ன நல்ல விஷயம் என்னென்னா ராகு கேது பயிற்சி ஆகிடும். ஸோ அது ஒரு ரிலீஃப். ராகு கேது பயிற்சி ஆனாலும் ஒரு சின்ன அப்பா கொஞ்சம் ஒரு ரெண்டு பக்கம் ரெண்டு பேர் அடிச்சிட்டு இருக்கிறாங்க, இப்போ ஒருத்தன் அடிக்கிறத நிறுத்திட்டான், ஒருத்தன் மட்டும்தான் அடிச்சிட்டு இருக்கிறான், அந்த மாதிரி ஒரு சின்ன ரிலீஃப். இப்போ ராகு கேதுக்களுடைய பயிற்சி ஏப்ரலில் ஜென்மசனி ஸ்டார்ட் ஆகிற டைம்லேயே அது முடிஞ்சிருது. ஸோ ராகு ராசியை விட்டு வெளில போயிடுறாரு. அதனால் அது ஒரு நல்ல விஷயம்தான், தப்பு இல்லை. அந்த ராகுவை சனி கடக்கிறார் இல்லையா, இந்த டைமில் நிறைய இந்த நம்ம ஊரில் ஆட்சி மாற்றம், ஆட்சியாளர்கள் மாற்றம், அமைச்சர்கள் மாற்றம், பெரிய பெரிய அதிகாரிகள் போஸ்டிங் இருக்கிற இடம் தெரியாமல் வெளியே எங்கேயோ வேறு ஊருக்கு போகிறது, இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஏழாம் வீட்டுக்கு பார்க்குறதுனால கூட்டு தொழிலையுமே வந்துட்டு சில பல கஷ்டங்களை சந்திப்பீங்க. சரிங்களா? மந்தமாக இருக்கும். கூட்டு பிரித்து விட்டு தனியாக நான் பண்ணுறேன்னாலும் அது அவ்வளோ சீக்கிரம் பிரியாது. ஸோ அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி போயிட்டுருக்கும். மூணாம் வீட்டுக்கு சனியினுடைய பார்வை. சகோதர சகோதரிகளுக்கு பணம் கொடுத்துருந்தீங்கன்னா பணம் வராது. அதனால் சகோதர சகோதரிகளும் மனக்கசப்பு. ஒரு நகை வச்சுட்டு தொழிலுக்கு போட்டு தேவைப்படும் போது நகை வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி நகை வாங்கியிருந்தாங்கன்னா இப்போ உங்களுக்கு நகையை திருப்பி டைமுக்கு உங்களுக்கு கொடுக்குற மாட்டாங்க. இந்த மாதிரி கஷ்டப்படுவீங்க. சகோதர சகோதரிகளுக்குள்ள உறவுகள் பாதிப்படையும். பூர்வீக சொத்து சம்மந்தமாகவும் சில மீனராசி லக்னக்காரங்களுக்கு இப்போது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்களுக்குள்ள சில பல கஷ்டங்கள் சங்கடங்கள் ஏற்படும். மக்கள் இப்போ உங்கள் மூலமாக ஒரு 10 பேர், 10 பேர் மூலமாக 100 பேர் இப்படி தெரிஞ்சு உங்களுடைய தொழிலை விஸ்தரிக்கக்கூடிய அந்த நெட்வொர்க்கிங் இருக்கு இல்லையா, அது வந்து இந்த டைமில் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். ஓகேங்களா? அது பெருசாக நடக்காது. மார்க்கெட்டிங் சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுக்கு நெட்வொர்க்கிங் தான் எல்லாமே. கரெக்டுங்களா? சரி, இதுதான் சனி ஜென்ம சனி வந்தால் நடக்கக்கூடிய பிரச்சனை. இப்போ இதை நம்ம எப்படி டேக்கிள் பண்ணலாம்? தொழிலில் சனியால் பிரச்சனை வருதா? ஒன்றும் இல்லைங்க. தினமும் காலைல எந்திரிச்சு நீங்கள் தொழிலுக்கு போகிறீங்க, வேலைக்கு, அது கடையாக இருந்தாலும் ஒரு தொழில் நிறுவனமாக இருந்தாலும் அல்லது வேலை பார்க்குற ஆஃபீஸாக இருந்தாலும் அது எதுவாக இருந்தாலும் தினமும் காலைல போகும்போது உங்கள் வீட்டு வாசலுக்கு போயிட்டு அந்த தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள், ஒரு 3 நாய்களுக்கு, ஓகே, அது எவ்வளோ நாய், 5 நாய் இருந்தாலும் சரி 7 நாய் இருந்தாலும் சரி, உங்கள் சக்தி என்ன, உங்கள் கையால் கொஞ்சம் பிஸ்கட்டோ அல்லது வறுக்கியோ அல்லது கொஞ்சம் ஏதாவது சாப்பாடு மாதிரியோ அதை உங்கள் கையால் அதுங்களுக்கு போட்டு அதுங்க சாப்பிட்றத ஒரு 2 வாய் சாப்பிட்றத பார்த்துட்டு நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பலாம். இது நீங்கள் செய்ய வேண்டியது. சார், நான் வந்து ஒரு அன்றாடம் வண்டியில் பொருள்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஊர் ஊராக போய் விற்கக்கூடிய ஒரு சாதாரண தொழிலாளி சார், எனக்கு வந்து நாய்களுக்கெல்லாம் சோறு போடுற அளவுக்கு வசதி இல்லை. ஒன்றும் இல்லை சார், 5 ரூபாய் டைகர் பிஸ்கட் பாக்கெட்டு, கரெக்டாக டைகரோ பார்லேஜோ ஏதோ ஒன்று, அந்த 5 ரூபா பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கி ஒரு 2 நாய்க்கு 3 3 பிஸ்கட்டு போட்டிங்கன்னா அதுவே போதும். இதை நீங்கள் தவறாமல் செய்யுங்க, முக்கியமாக செய்யுங்க. எருமை வளர்த்திட்டு இருக்கீங்களா நீங்கள்? உங்கள் வீட்டில் எருமை மாடு இருக்கா? காலைல எந்திரிச்சோன்னா தயவு செஞ்சு அந்த எருமை மூஞ்சில் முழிக்காதீங்க, புரியுதா? போய் பசுமாட்டு மூஞ்சில் முழிச்சிட்டு அப்புறம் எருமை மூஞ்சில் முழிங்க. ஏன்னா விவசாயிகள் நிறைய பேர் எருமை மாடு வளர்த்தவங்க, பால் வியாபாரம் செய்கிறவங்க அவங்களாம். எருமை மாடு வீட்டில் இருக்குன்னா, ஒருவேளை நாயெல்லாம் உங்ககிட்ட இல்லை, எருமை மாடு இருக்குன்னா எருமை மாட்டுக்கு தீனி கொடுங்க. கீரை அந்த மாதிரி புல், புல்லுக்கட்டு, தட்டு பயிறு இந்த மாதிரி ஏதாவது அதுங்களுக்கு சாப்பிட தீனி மாதிரி கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் போங்க. இதுவும் நல்ல விஷயம். ஏன்னா ஆதரவு இல்லாத ஜீவராசிகளும் சனியோட ஆதிக்கம் தான், எருமை மாடும் சனியோட ஆதிக்கம் தான். ஸோ அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்துட்டு உங்கள் தொழிலுக்கு போங்க, ரொம்ப நல்லது. இது வந்து தொழில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் தொழிலுக்கு போகிறவங்களா இருந்தாலும் இதை செய்யுங்க, இதை டெய்லி செய்யுங்க. அடுத்து கணவன் மனைவி, சார் எனக்கு தொழில் கூட அப்படி இப்படின்னு நான் சமாளிச்சுக்கிறேன் சார், கணவன் மனைவி பிரச்சனை. இன்னொரு முக்கியமான விஷயம், கணவன் மனைவிக்கு நான் வர்றேன். வேலை செய்கிற ஒரு 50 பேரை வச்சு வேலை செய்கிறீங்களா, வேலையாட்கள்கிட்ட தயவு செஞ்சு கடுமையாக நடந்துக்காதீங்க. உங்களுக்கு கீழே நீங்கள் போட்ட வேலையை செய்கிறதுக்கு ஆட்கள் இருப்பாங்களா, கீழ்நிலை ஊழியர்கள், அவங்கக்கிட்ட கடுமையாக நடந்துங்க. நீங்கள் அரசு அதிகாரியாக இருந்தாலும் அரசியல்வாதியாக இருந்தாலும், அரசியல்வாதியாக தொண்டங்கன்னா மதி, அரசு ஊழியராக கீழ் ஊழியர்களை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, உதவி செய்யுங்க, டார்ச்சர் கொடுக்காதீங்க. ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு கீழே நிறைய எம்ப்ளாயிஸ் இருக்காங்களா, உங்கள் ஊழியர்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், ப்ரொமோஷன், வேலை, இந்த மாதிரி விஷயங்களை உதவி செய்யுங்க. உதவி செய்யலனாலும் உபத்திரவம் செய்யாது. சொந்தமாக தொழில் வச்சு கீழே 10-20 ஆட்களுக்கு வேலை கொடுக்குறீங்களா, வேலை பார்க்குறவங்களுக்கு சம்பளம் நேரத்துக்கு நாளுக்கு கொடுங்க. ஏதோ வாரத்தில் ஒரு நாளாவது அவங்களுக்குலாம் ஒரு சாப்பாடு ஆர்டர் பண்ணி அவங்க கூட உட்காந்து சாப்பிடுங்க. அவங்க மனசு குளிர்ந்துச்சுன்னா சனி பகவான் குளிர்ந்துருவார், தொழில் நல்லா போகும், இதை செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்கள், கமெண்ட்ல எழுதுங்க, சார் எனக்கு இது நடக்கலைன்னு நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். சரியா? ஏன்னா கண்டிப்பாக நடக்கும். சரி, இப்போ குடும்பம், திருமண உறவுல பிரச்சனை, டைவர்ஸு, கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்து, புருஷனை விட்டு பொண்டாட்டி இருக்கிறது, பொண்டாட்டி விட்டு புருஷனை இருக்கிறது, தூது போயிட்டு இருக்கிறது, இது மாதிரி ஏதோ சம்திங். இது இல்லை வேலை விஷயமா நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார், பொண்டாட்டி பார்த்தே வருஷம் ஆயிடுச்சு, இதுவும் ஒரு வகையில் பிரிவு தான். ஆனால் இந்த வேலை விஷயமா போகிறது நல்ல விஷயம். காரணம் என்ன? சண்டை போட்டு டைவர்ஸில் பிரியாமல் வேலை விஷயமா போகிறேன், என் பொண்டாட்டி என்கிட்ட தினமும் அக்கறையாக கேட்குறா, சாப்பிட்டீங்களா, குளிச்சிங்களா, என்ன பண்ணுறீங்க, இது நல்ல விஷயம். புரியுதுங்களா? அப்படி இருக்கா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அப்படியே விட்டுருங்க. நீங்கள் பொண்டாட்டி பிள்ளைய ஃபோன்லேயாவது நல்லா அக்கறையாக விசாரிங்க, பாருங்கள், ஊருக்கு காசு அனுப்பிவிடுங்க, நல்லா அவங்க அங்கேயாவது நீங்கள் இல்லைன்ற ஒரு குறையை தவிர மற்ற குறை இல்லாமல் இருக்கட்டும், சந்தோஷம். ஆனால் பிரச்சனையான டைவர்ஸு, இந்த மாதிரி வாழ்க்கை பிரச்சனை, குடும்பம் சரியில்லை, பிள்ளைங்க அங்கே இருக்குது, அப்பா இங்கே இருக்கேன், பொண்டாட்டி அங்கே இருக்கா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா, காக்கா வந்துட்டு குடும்ப காக்கா பார்த்துருக்கீங்களா? ஒரு காக்கா செத்தா மொத்த காக்காயும் சேர்ந்து அழுவும். அதே மாதிரி சனீஸ்வரனோட அம்சம் காக்கா. இந்த குடும்பமாக ஒன்றா சேர்ந்து வாழக்கூடிய இந்த காக்கைகள் இருக்கு இல்லையா, இந்த காக்கைகளுக்கு உணவு வைங்க. சரி, காக்கைக்கு உணவு வைக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, காக்கா கூடு இந்த மாதிரிலாம் வீட்டு பக்கத்தில் இருந்ததுன்னா அதை கலைக்காதீங்க. கலைக்கிறவங்கள ஸ்டாப் பண்ணுங்க, தடுத்து நிறுத்துங்க. சரிங்களா? வீட்டு மாடி மேலே தண்ணி, தானியம் அதெல்லாம் கொஞ்சம் நிறைய வைங்க. ரேஷன் அரிசிலாம் வரும் இல்லையா, அதெல்லாம் ஒரு டெய்லி ஒரு அரை கிலோ கூட வைங்க, தப்பே கிடையாது. குருவி புறா தான் சாப்பிட்ணும், காக்கா சாப்பிடுதுன்னு சொல்லி விரட்டாதீங்க. காக்கா தான் சாப்பிட்ணும். குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க காக்காவுக்கு தண்ணியும் அரிசி அல்லது ஏதாவது கோதுமை அல்லது ஏதாவது ஆரியம் கம்பு இந்த மாதிரி ஏதாவது தானியங்களை வைங்க. சாப்பாடு வைக்கிறதுனாலும் வைங்க, தப்பு இல்லை. காக்கைகள் தினமும் ரொட்டீனாக உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட ஆரம்பிச்சுன்னா குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் குறையும். அது குடும்பமாக வந்து சாப்பிட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, பிரிஞ்சிருக்கிறவங்க சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து அந்த மாதிரி குடும்பம் பிரிவுகள் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்களேன். இதெல்லாம் தாந்திரிக பரிகாரங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ இது ரெண்டு ஆரோக்கிய பிரச்சனைகள். சார் எனக்கு ஜென்ம சனி ஆல்ரெடி எனக்கு ஹெல்த் பிரச்சனை, அடுத்த வருஷம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க, என்ன சார் பண்ணிட்டோம், இப்போ சனி ஜென்ம சனி படுத்தி எடுத்துருவார் போல இருக்குது, பயமாக இருக்குது சார் அப்படின்ற மாதிரி ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கவங்களா இருந்தீங்கன்னா, இல்லைன்னா ஆல்ரெடி ரொம்ப நாளாக ப்ரெஷர் சுகருக்கு மருந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார், ஒரு ஆல்ரெடி ஒரு பைபாஸ் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி இது இருக்கிறீங்கன்னா, இப்போ இந்த சனி வரும்போது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுவார் அப்படின்னு பயம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக திருக்கடையூர் போயிட்டு வாங்க. பைரவ யந்திரத்தை வீட்டில் முறைப்படி எழுதி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். 6க்கு 6 இருந்தாலும் சரி, 9க்கு 9 இருந்தாலும் சரி, அது வீட்டுக்கு 6க்கு 6 9க்கு 9 போதும், ரெண்டே பெருசு, புரியுதுங்களா? அதுவே போதும். அதை முறைப்படி வழிபாடு பண்ணுங்க. பைரவருடைய எந்திரம், தேய்பிறை அஷ்டமி வழிபாடு, திருக்கடையூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய காலசம்ஹார மூர்த்தியையும் அமிர்தகடேஸ்வரரையும் அபிராமி தாயையும் வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அங்கே கொஞ்சம் அர்ச்சகர்கிட்ட குருக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா விபூதி சுவாமி ஒரு கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா அந்த விபூதி கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாங்க. அந்த விபூதியை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பசுஞ்சான விபூதி, சுத்தமான விபூதி கேட்டு ஒரு 1/4 கிலோ அந்த மாதிரி வாங்கி வைங்க. அது கூட சேர்ந்து கலந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த விபூதியை டெய்லி காலையில் வச்சுக்கிட்டு உள்ளுக்கும் சாப்பிட்டுக்குங்க. ஒரு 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 பிடி, ஒரு சிட்டிகை, ஒரு ஒரு இப்படி கையில் ஒரு பிடி எடுத்து இப்படி வாயில் போட்டுட்டு சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை ஒரு 18 தடவை சொல்லிட்டு நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலைகளை தொடங்குங்க. ரொம்ப நல்லது. எது எது? ஒன்று பைரவ யந்திரம், அதுலேயும் குறிப்பாக சண்டை பைரவ யந்திரம். இன்னொன்று திருக்கடையூர் வழிபாடு. சரிங்களா? இது ரெண்டையும் செஞ்சுக்கங்க. டைம் கிடைக்கும் போதெல்லாம் பைரவருடைய காயத்ரி மந்திரத்தை, பைரவ அஷ்டகம் இருக்கும் பாருங்க, தேவராஜ சேவியமான அந்த மாதிரி அது ஸ்டார்ட் ஆகும் பாருங்க. அந்த பைரவ அஷ்டகத்தையும் நீங்கள் உங்கள் ஃபோனில் டவுன்லோடு பண்ணி வச்சுட்டு யூடியூப்லேயோ அதுலேயோ ஒன்றில் நீங்கள் கேட்கலாம். ஓகேங்களா? பைரவ அஷ்டகத்துக்கு உங்களுக்கு லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கமெண்ட்லேயே தனியாக ஒரு லிங்க் நான் கொடுக்குறேன். ரொம்ப சுத்தமான அக்ஷரம் உச்சரிப்பு இருக்கக்கூடிய ஒரு அஷ்டகத்தை நான் வந்து நானே கூட பதிவிட்டு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரியா? இது வந்து வாழ்க்கையில் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கவங்களுக்கு, மரண பயம் இருக்கவங்களுக்கு, பெருசாக ஏதாவது ஆயிடுமோன்னு பயம் இருக்கிறவங்களுக்கு இப்போ நீங்கள் இது செய்ய வேண்டியது. சகோதர சகோதரிகளோட பிரச்சனை, பணம் வராமல் போயிட்டுருக்கு, கொடுத்த இடத்துல பணம் வரல, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரி பிரச்சனைகளால் இருக்கிறவங்க, இந்த மாதிரி சங்கடத்தால் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? கண்டிப்பாக வந்துட்டு சுதர்சனர் வழிபாடு செய்யணும். சுதர்சன மகாமந்திரத்தை தினமும் சொல்லலாம். சுதர்சன யந்திரத்தை வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம். சரியா? சரி, இப்போ நான் வந்துட்டு சொன்ன விஷயங்கள் எல்லாமே சனிக்கிழமைகளை தவறாமல் செய்யுங்க. மற்ற நாட்கள்லையும் செய்யணும். மற்ற நாட்களில் முடியலனாலும் பரவாயில்ல, சனிக்கிழமை மிஸ் ஆகாமல் செய்யுங்க. எல்லா நாளும் செஞ்சீங்கன்னா ரொம்ப சிறப்பு, நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். பொதுவாக இந்த பிரச்சனைக்கு இந்த பரிகாரம் இல்லாமல் நான் பொதுவாக ஒரு சில பரிகாரங்கள் சொல்கிறேன். தயவு செஞ்சு உங்களை விட பொருளாதாரத்திலையும் ஜாதி அடிப்படையிலும் கீழ்நிலையில் இருக்கிறவங்கள தயவு செஞ்சு தப்பாக பேசாதீங்க. முதல்ல கீழ்நிலை அப்படின்ற பார்க்குறதே தப்பு, பட் சமுதாயத்தில் அப்படிதான் இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கிறதுனால வந்துட்டு சமுதாயத்தில் பின்தங்கிய நிலையில் கீழ்நிலையில் சமுதாயம் அவங்களெல்லாம் வச்சுருக்குதோ அந்த மாதிரி இருக்கிறவங்கள தயவு செய்து தப்பாக பேசுறது, சண்டை போடுறது, 5 ரூபா 10 ரூபாய்க்கு அவங்கக்கிட்ட பேரம் பேசுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா சமுதாயத்தின் அழுக்குகளை அவங்கெல்லாம் சுத்தம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, புரியுதுங்களா? அவங்களெல்லாம் வந்துட்டு சனியோட அம்சம் அவங்கெல்லாம். ஏன்னா சனி துப்புரவு தொழிலாளர்கள், சனி செருப்பு தொழிலாளர்கள்.
சனி ரோடு போடுறவங்க, இதெல்லாம் சனியோட அம்சம். இவங்களுக்கெல்லாம் நீங்கள் சண்டை போடாமல் இருக்கிறது, இவங்களை மரியாதையாக நடத்துறது, இவங்களோட மனசு கொஞ்சம் நல்லா குளிர்ற மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்காக நீங்கள் போய் அவங்களுக்கு டெய்லி 100 ரூபா கொடுங்க அப்படிலாம் நான் சொல்ல, வசதியே இல்லைனாலும் அவங்கள வந்து மரியாதை இல்லாமல் நடத்தாமல் இருந்தீங்கன்னாவே அது போதும், தாராளம். முடிஞ்சால் உதவிகள் செய்யலாம். முடிஞ்சால் ஒரு ரோடு போடுறவங்களுக்கு காலில் செருப்பு இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் சுற்றிக்கிட்டு போடுறாங்களா, ஒரு ரப்பர் பூட்ஸ் வாங்கி கொடுக்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யலாம், ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்க டெய்லி அந்த வேலை தான் செய்வாங்க. அந்த வேலைக்கு ஒரு பூட்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் அவங்களுடைய சாப்பாட்டுக்கு வழி ஏற்படுத்துறீங்க. ஸோ அவங்க ரொம்ப அவங்க உங்களை நன்றியோடு பார்ப்பாங்க. அதெல்லாம் சனிக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் பண்ணுங்க, வசதி இருந்தால் செய்யலாம். இந்த மாதிரி ஊனமுற்றோர், ஏழைகள், கந்தல் துணி அழுக்கு துணியோடு இருக்கக்கூடியவங்க, இவங்களெல்லாம் தயவு செஞ்சு இதாக பார்க்காதீங்க. அருவருப்பாக பார்க்கறது, அவங்க மனசு கோன்ற மாதிரி நம்ம நடத்துறது, இது தயவு செஞ்சு செய்யாதீங்க. சரிங்களா? சரி, நன்மை செய்வோம். சனி பகவான் ஒரு நேர்மை நீதி தவறாத நியாயவான். ஆல்ரெடி நீங்கள் எப்பயாவது பிரச்சனை பண்ணியிருந்து, பொய் சொல்லியிருந்து, பொய் சாட்சி சொல்லியிருந்து, அடுத்தவங்க காசை ஏமாற்றி, அடுத்தவன் உறவுகளை வந்து சங்கடப்படுத்தி நீங்கள் ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் ஜென்ம சனி காலத்தில் உங்களுக்கு கஷ்டம் கொடுப்பாரு. ரொம்ப இல்லாதவங்களுக்கு அனுபவத்தை ஏற்படுத்துவார். சில கஷ்டங்கள் மூலமாக அனுபவத்தை கொடுத்துட்டு போயிடுவார், பெருசாக தொட மாட்டார். புரியுதுங்களா? ஸோ அவரை மனசால நம்ம வணங்குவோம், அவருடைய அந்த தன்மையை போற்றுவோம். ஜென்ம சனி நிச்சயமாக நமக்கு நல்ல அனுபவத்தை கொடுத்து வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு உதவி செய்வார்ன்றதை நம்புவோம். சரிங்களா? சரி, இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் தவறாமல் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க. சரிங்களா? தனிப்பட்ட ஜாதகத்தை தயவு செஞ்சு கீழே கமெண்ட்டில் கேட்காதீங்க, எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பதில் சொல்ல முடியாது எங்களால். அது கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் சொல்கிறோம். சரியா? சரி, உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுனாலும் கைரேகை, நியூமராலஜி இந்த மாதிரி உங்களுக்கு கன்சல்டேஷன் தேவைப்பட்டாலும் கீழே இருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு துல்லியமான முறையில் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.